தெரியும், ஜாதிகளை ஈனப்படுத்தினவனே அப்படின்னு இருக்கும். எப்படி இருக்கும்? ஜாதிகளை ஈனப்படுத்தின அப்படின்னு என்ன அர்த்தம்னா, நீங்க வேணா அந்த விழுந்த இடத்தை பத்தி சொல்லப்படுகிறது ஏசாயா 14ல, ஜாதிகளை ஈனப்படுத்தினவனே அப்படின்னு இருக்கு. அப்படின்னு என்னன்னா, ஜனங்களுடைய பலனை குன்ற பண்ணினாயே அப்படின்னு அர்த்தம். அதனுடைய அர்த்தம் என்னது? ஜனங்களுடைய பலனை குன்ற பண்ணு அப்படின்னு என்னன்னா, இது வரைக்கும் அந்த ஆதாம் ஏவாள் நாங்கள் தேவ சாயல் இருக்கிறோம், தேவ தரிசனத்தில் இருக்கிறோம், தேவ திட்டத்தில் இருக்கிறோம், தேவனுடைய மகிமையால் நாங்கள் ஒவ்வொரு நாளும் நிரப்பப்பட்டிருக்கிறோம், தேவ பிரசன்னம் எங்கள் கூட இருக்குது, நான் ஆசீர்வதிக்கப்பட்டவன், நான் மென்மேலும் பலப்படுவேன், நான் இப்பொழுது இருக்கிறத பார்க்கல 1000 மடங்கு அதிகமாக நான் கோடா கோடியாய் பெருகுவேன் அப்படின்னு சொல்லி எனக்குள்ள நல்ல விசுவாசத்துக்குள்ள நான் வளர்ந்து கொண்டிருக்கிற பொழுது, இல்லை இல்லை, நீ ஒரு நிர்வாணி, நீ ஒரு பாவி, நீ அவளாதா, உன்னால் முடியாது, அவளாத, உன் லைஃப் முடிஞ்சிச்சு, உன்னால் ஆசீர்வாதத்தை நீ வாங்கவே முடியாது, நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன் அல்ல, நீ பாவம் பண்ணிட்டீல, நேற்று நைட்டு நீ அந்த படத்தை பார்த்தீல, நீ அந்த ஆபாசத்தை பார்த்தீல, நீ அவளாதான், இனி எந்திரிக்க மாட்ட, நீ முடிஞ்சிச்சு, தேவன் உன்னை விட்டு விலகிட்டாரு, தேவன் உன்னை விட்டு விலகி போயிட்டாரு அப்படின்னு சொல்லி பிசாசு நம்ம மேலே போடுற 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 அந்த காரியங்கள் தான் முக்காடு. புரிஞ்சாப்பா? முக்காடு எப்படி வந்ததுன்னு புரிஞ்சா? நம்ம மேலே நம்மளை அப்படியே அந்த கில்ட்டி கான்சியஸ்குள்ளே கொண்டு போய், அவளாதான், இன்னைக்கு நீ ஜெபிக்கலையில அவளாதான், இன்னைக்கு நீ பைபிள் படிக்கலையில நீ அவளாதான், இன்னைக்கு நீ முடிஞ்ச அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் பிசாசு நம்ம மேலே நிந்தை என்கிற முக்காடு, அவமானம் என்கிற முக்காடு. பாருங்க, இந்த கடன் முடிஞ்சிச்சுன்னு நினச்சா அடுத்த கடனை வாங்க வேண்டியதாக இருக்குது, இந்த கடனை முடிச்சா அடுத்த, அப்போ நீ கடன் என்கிற முக்காடு, அப்போ நிந்தை என்கிற முக்காடு, அவமானம் என்கிற முக்காடு, கடன் என்கிற முக்காடு, இப்படி நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் நம்ம மேலே எதை போட்டுட்டே இருக்கிறா? முக்காடை போட்டு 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 எனக்கும் தேவனுக்கும் தூரத்தை உண்டு பண்ணிட்டே இருக்கிறா. நான் தேவனோடு வாழ முடியல, தரிசிக்க முடியல, தேவனுடைய பிரசன்னத்தை என்னால் உணர முடியல, நான் எந்திரிச்சு நல்லா ஜெபிக்கணும்னு நினைக்கிறேன். ஆனால் அவன் என்ன சொல்ற, இல்லை இல்லை, நீ எல்லாம் எதுக்கு ஜெபிக்கிற, நீ எல்லாம் எதுக்கு ஜெபிக்கிற, நீ ஜெபம் பண்ணி என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பிசாசு என்ன செய்றா? நம்ம மேலே ஒருவேளை மனிதர்களை கொண்டு பேசலாம், மனைவியை கொண்டு பேசலாம், இப்போ கணவனை கொண்டு பேசலாம், அல்லது பிள்ளைகளை கொண்டு பேசலாம், ஒருவேளை பேரண்ட்ஸை கொண்டு பேசலாம். நம்மளை ஒவ்வொரு நாளும் நம்ம மேலே பிசாசு நிறைய முக்காடுகளை போட்டுட்டு இருக்கிறான். ஓகேவாமா? இப்போ இந்த முக்காடு என்னன்னு தெரிஞ்சிருச்சு உங்களுக்கு. இந்த முக்காடு எப்படி உங்களுக்குள்ள வந்துச்சு? இப்போ இதனால நான் என்ன செய்ய முடியல? தேவனோட நெருங்க முடியல, தேவனுடைய சாயலாய் நான் மாற முடியல, மகிமையை பார்க்க முடியல, பிரசன்ஸை பார்க்க முடியல. ஒரு சில நேரங்கள் ஒரு சில பிரச்சனைக்கு எப்படி ஜெபிக்கிறதுனே தெரியறதில்ல. இந்த பிரச்சனைக்கு எப்படி ஜெபிக்கிறது, இந்த பிரச்சனைக்கு எப்படி போராடுறது, ஏன்னா அதை மேற்கொண்டு என்னால் என்ன செய்ய முடியல, எழும்ப முடியல, எழும்ப முடியல. இப்படி நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் நம்ம மேலே என்ன பண்ணிட்டே இருக்கிறா?